Hi friends, welcome to Mouni Cini Updates. இந்த வீடியோவில் ரெண்டு அப்டேட் பார்க்கலாங்க. பிரபலங்களோட மேரேஜ் அண்ட் என்கேஜ்மெண்ட் அப்டேட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக என்கேஜ்மெண்ட் பற்றி பார்க்கலாங்க. நம்ம விஜய்டிவி நடிகைக்கு நேற்றுக்கு சடனாக வந்து என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு. அந்த அப்டேட்டை அவங்களையும் ஷேரும் பண்ணியிருக்காங்க. யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் சந்தியா. இவங்க நிறைய சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க நளதமயந்தி, நம்ம விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சக்திவேல், இந்த ரெண்டு சில வந்து இவங்க ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் நேற்றுக்கு என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. ஸோ பையனோட பேர் பார்த்தீங்கன்னா முரளின்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க. இன்னும் மூணு நாளில் வந்து மேரேஜ் நடக்க போகுது அப்படின்னு அப்டேட்டுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோஸை ஷேர் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா finally got engaged, three days to go, thank you for coming into my life, you are actually making my smile and laugh, thank you for being so understanding, I really appreciate you so much, I love you lot, வருங்கால பொண்டாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணி அவங்களோட கணவர், வருங்கால கணவரான முரளி தான் வந்து இந்த அப்டேட்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கு நம்மளோட பெஸ்ட் விஷயத்தை வச்சு இன்னும் மூணு நாளில் மேரேஜ் மீது இது நம்மளுக்கு கிளியராக புரியுது. இந்த அழகான ஜோடிக்கு நம்மளோட பெஸ்ட் விஷயத்தை வச்சு நம்ம யாரெல்லாம் உங்களுக்கு விஷ் பண்ணிருக்கீங்களா மறக்காம கமெண்ட்ல விஷ் பண்ணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸோ கொஞ்சம் ஃபியூ டேஸ் பேக் வந்து ஆக்ட்ரஸ் ஸ்வேதாக்கு மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கும். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்கே கிடச்ச சில ஃபோட்டோஸுமே உங்களுக்காக இங்கே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இவங்க பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக வந்து வானத்தை போல சீரியலில் ஃபர்ஸ்ட் துளசி அவங்க தான் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு சில ரீசன்லாம் சீரியல் வந்து குயிட் பண்ணிட்டாங்க. இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா கண்ணெதிரே தோன்றலாம் அப்படிங்கிற ஒரு சீரியல் வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மேரேஜ் நடந்தாலும் இன்னும் வந்து அந்த சீரியல் இவங்க தான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. குயிட் எதுவும் பண்ணல. அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. ஒரு ஒன் மந்த் பேக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்கேஜ்மெண்ட்மே ஆச்சு. டேஸ் பேக் தான் உங்களுக்குமே மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த அழகான ஜோடிக்கும் நம்மளோட பெஸ்ட் விஷயம் தெரிவிச்சலாம். இவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ணுறீங்களா மறக்காம கமெண்ட்ல விஷ் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye bye.